உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அவர் மீண்டும் பிறப்பார். தன் வீட்டிலே தன் இளைய மகனுக்கு குழந்தையாக பிறப்பார். இந்த தமிழ்நாட்டை நல்வழிப்படுத்துவார். புகைப்படத்திற்கு நாகம் வந்து அவருக்கு ஒரு ஆசிர்வாதம் போல, ஒரு நாகம் வந்துச்சுன்னா ஒரு ராகுவின் தன்மை, அவருக்கு எந்த ஒரு தோஷங்களும் அற்ற ஒரு நிலையை குறிக்கிறது.
ம். மார்கழியில இறந்தா நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு பிறவி கிடையாது அப்படின்னு தானே சார் அர்த்தம்னு சொல்லுவாங்க.
சொர்க்கம் என்பதை நிரந்தரமானதாக நம் முன்னோர் சொல்லவில்லை. சொர்க்கம் என்பது ஒரு தற்காலிக வீட்டை போல சொல்கிறார்கள். அப்போ vijayakanth ஐயா மீண்டும் வருவார். அவருக்கு மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு தீராத ஆசை மனதிலே தங்கியிருக்கிறது. அந்த ஆசை அவரை மீண்டும் அழைத்து வரும், மக்களுக்கு பல நன்மைகளை செய்ய வைக்கும். ஒருத்தருக்கு நமக்கு பிடிக்கலன்னா உன் மூச்சு காத்து கூட என் மேலே படக்கூடாதுன்னு சொல்கிறோம். கர்மா எவ்வாறு செயல்படுகிறது? சுவாசத்தின் வழியாக தான் கர்மா செயல்படும். ரமணருக்கு கேன்சர் வந்தது, vijayakanth ஐயாவுக்கு உடல்நிலை கெட்டது.
ம்.
அப்போ எல்லா அரசியல்வாதிக்கும் உடல்நிலை கெட்டுறதானா எல்லாரும் அதை எந்த லெவலுக்கு உள்வாங்கிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இவர் நல்ல ஒரு மனிதராக இருந்ததினால், மற்றவர் துயர்கண்டு வருந்தியதால் அந்த கர்மாவின் பாதிப்பு தவிர இவர் செய்ததுக்காக கிடையாது. கர்மாவின் நிலைகளை கடந்து விட்டார். அதனால தான் அவர் தலைக்கு மேலே கருடன் தெரிந்திருக்கிறது. மக்களுக்கு நன்மை நலம் செய்யும் பொருட்டு மீண்டும் வருவார், மக்களுக்கு நன்மைகளை செய்வார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய பிரத்யேகமான விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்கு மட்டுமே சொல்லிட்டு இருக்காரு பவானி ஆனந்த் சார் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
அம்மா மிக்க மகிழ்ச்சிம்மா, கேள்விகளை தொடரலாம்.
ஆஹ் சார், இப்ப சமீபத்துல எல்லாரையும் முழுக்குன ஒரு விஷயம் அப்படின்னா தலைவர் நடிகர் vijayakanth அவருடைய இறப்பு. ஆஹ் அன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருந்தாலுமே ஆன்மீகமா நிறையமும் நடந்திருக்கு. அவருடைய போட்டோ மேல பாம்பு ஏறுறதா இருக்கட்டும், இறுதி ஊர்வலத்துல கருடனுடைய வருகையா இருக்கட்டும், இதெல்லாம் ஆன்மீகத்துல ஏதோ ஒரு பெரிய விஷயத்த குறிக்குது அப்படின்னு நான் பாக்குறேன். பர்சனலா நிறைய ஜோதிடர்கள்கிட்டயும் கேட்டுட்டு இருக்கேன், உங்ககிட்டயும் கேட்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் சார்.
அம்மா, திரு captain vijayakanth அவர்கள் மக்களுக்கு கல்வி சேவையாற்றிய பெரும் கொடையாளர், பண்பாளர். அவரது இழப்பு தமிழ்நாட்டிற்கே பேரிழப்பு என்பதில் மிகையல்ல. அப்பொழுது அவர் தன் உடலை விட்டு சென்ற நிலைகளை பற்றி இப்போ நம்ம காணலாம். என்னன்னா, ஐயா vijayakanth அவர்கள் தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்திலே சென்றிருக்கிறார். அப்போ புனர்பூச நட்சத்திரம் என்று சொன்னால் அது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்றோம். அப்போ சரி, அதற்கு ஒரு அடைப்பு உண்டு, இரண்டு மாதம் அடைப்பு உண்டு. ஆனால் அதன் சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கணும்.
புனர்பூசம் என்று சொல்லக்கூடியது குருவின் நட்சத்திரம். குரு அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு நன்மையை, ஒரு முழு சுபத்துவ தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குருவானவர் எதை குறிக்கிறார்? குழந்தையை குறிக்கிறார், கல்வியை குறிக்கிறார், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமே என்ற ஒரு ஆசையை குறிக்கிறார். அப்போது vijayakanth ஐயா அவர்களுக்கு என்ன ஆசை இருந்திருக்கணும்? மக்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும். தமிழகம் எங்கும் மக்கள் நல்ல கல்வியை பெறணும். ஏன்னா கடகராசியிலே உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது? குரு. கடகம் என்றால் தமிழனத்தை குறிக்கும், தமிழ்நாட்டை குறிக்கும். அப்போது தமிழகத்தில் எல்லாருக்கும் நல்ல கல்வி கிடைக்கணும். இரண்டு, அவருடைய மைந்தனுக்கு நல்ல விதத்திலே திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையும் இருந்திருக்கும். இரு மூன்றாவது, குருவானவர் அப்பொழுது எங்கே கோச்சாரத்தில் இருந்தார்னு பார்க்கணும். மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கிட்ட அந்த இதில் போகும்போது எண்ணத்தை உரைக்கும் அது நமக்கு அப்படின்னா ஒரே ஒரு கருத்து, அவர் மீண்டும் பிறப்பார், தன் வீட்டிலே தன் இளைய மகனுக்கு குழந்தையாக பிறப்பார், இந்த தமிழ்நாட்டை நல்வழிப்படுத்துவார், கல்வியை தருவார், கல்விச்சாலைகள் அமைப்பார், பெரும் பேரும் புகழும் இப்பொழுது இருப்பதை விட நூறு மடங்கு பெறுவார், பெற்று மக்களுக்கு தன்னால் இயன்ற அனைத்து நன்மைகளையும் செய்வார். சரி, அப்போது ரசிகர்கள் என்ன செய்யலாம்? இந்த ரெண்டு மாதம் அவருக்கு என்ன பிடிக்கும்? குழந்தைகளை பிடிக்கும். குழந்தைகளுக்கு கல்வி தர வேண்டும் என்ற ஒரு ஆசை உண்டு. அப்பொழுது படிக்கும் மாணவர்களுக்கு உதவலாம், அல்லது அன்று சனிக்கிழமை என்று ஏதேனும் தேவை இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இது போன்ற நல்ல செயல்களை செய்யலாம். எனினும் அவருக்கு மிகச் சிறப்பான ஒரு இது இறப்பின் ஜாதகத்தை திருவலம்ப சக்கரம்னு சொல்லுவோம். ஒரு உயிர் பிரியக்கூடிய நேரத்தை வச்சு கணிக்கக்கூடியது. அவருடைய திருவலம்ப சக்கரம் என்று சொல்லக்கூடியது நல்ல நிலையில இருக்கு. எனவே மிக பெரும் நன்மைகளை அடைவார். அப்போது நான் கேள்விப்பட்டேன், அதாவது ஒரு இடத்திலே அவருக்கு பூஜை செய்யும் போது அவருடைய புகைப்படத்திற்கு நாகம் வந்து அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் போல, ஒரு நாகம் வந்துச்சுன்னா ஒரு ராகுவின் தன்மை, அவருக்கு எந்த ஒரு தோஷங்களும் அற்ற ஒரு நிலையை குறிக்கிறது.
ம்.
மேலும் மேலும் அவருக்கு அடுத்த பிறப்பிலும் சிறப்புகள் கூடும். அது மக்களுக்காக தொண்டாற்றக்கூடிய பிறப்பாக தான் இருக்கும். இன்னும் பல நன்மைகளை இந்த தமிழகத்துக்கு செய்ய வரவிருக்கிறார்.
ஆ, சார், இப்போ அவருக்கு மறுபிறவி இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஆனா மார்கழியில இறந்தா நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு பிறவி கிடையாது அப்படின்னு தானே சார் அர்த்தம்னு சொல்லுவாங்க.
சொர்க்கம் என்பது ஒரு தற்காலிக வீட்டை போன்றது. முக்தி மோட்சம் என்பது வேறு, ஸ்வர்க்கம் என்பது வேறு. இதை இவ்வாறு சொல்லலாமே, நமது வேத சாஸ்திரத்தில் மட்டுமல்ல, கிறிஸ்துவர்களுக்கும் அந்த ரோமன் கேத்தலிக்ஸ்லேயும் இந்த நம்பிக்கை உண்டு. என்னன்னா, அடுத்த நிலைக்கு செல்லுவதற்கு முன்னால் ஒரு நிலை உண்டு, அந்த நிலைக்கு குறிக்கக்கூடிய விஷயங்களும் உண்டு என்பார்கள். அதுபோல ஸ்வர்க்கம் என்பதை நிரந்தரமானதாக நம் முன்னோர் சொல்லவில்லை. ஸ்வர்க்கம் என்பது ஒரு தற்காலிக வீட்டை போல சொல்கிறார்கள். அதை தாண்டிய நிலைகள் உண்டு. எனவே மீண்டும் மார்கழி என்று சொன்னால் நல்ல மாதம்தான், ஆன்மீகமான ஒரு மாதம். எனவே அவருக்கு ஆன்மீகத்தில் பல மேன்மைகள் கிட்டும்.
எனினும் இப்போ ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிறிய கிராமத்திற்கு வருகிறார். அவர் கிராமத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவர் நோக்கம் அந்த கிராமத்துக்கு நம்மளால் ஏதோ ஒரு உதவிகளை செய்ய முடியுமான்னு. அப்போது vijayakanth ஐயா மீண்டும் வருவார். அவருக்கு மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு தீராத ஆசை மனதிலே தங்கியிருக்கிறது. அந்த ஆசை அவரை மீண்டும் அழைத்து வரும், மக்களுக்கு பல நன்மைகளை செய்ய வைக்கும்.
Okay sir. Sir, அவர் வாழும்போதே பலருக்கு வந்து பல நன்மைகள் செஞ்சிருக்காரு. ஒரு நடிகரா மட்டும் இல்லாம தலைவராகவும் நிறைய பேருக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாரு. ஆனா அவர் அரசியலுக்கு வந்த கொஞ்சம் சிறிது காலத்திலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு உடல்நிலை தொடர்ந்து பிரச்சனை, அவர் பேசுறது எல்லாம் தவறா புரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு நிறைய பிரச்சனை இருந்தது. இதுக்கும் ஆஹ் அவருடைய ஜாதகம், அதாவது அந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்கும்
நீங்கள் என்னன்னு சொல்ல வரீங்கன்னு நான் சொல்கிறேம்மா. சிலர் செய்வினையால் அவர் பாதிக்கப்பட்டிருப்பாரா என்று சில யூடியூப் ஊடகங்களை பார்த்தேன்.
ம்
அவரது ஜாதகம் மிகச் சிறப்பான ஒரு ஜாதகம். எல்லா ஜாதகங்களையும் செய்வினையால் பாதிப்பு செய்துவிட முடியாது. மனதின் திறம் என்பது மந்திரம். அதே மாந்தி ரகம் என்ற வார்த்தையை சேர்த்தால்தான் மாந்திரீகம் என்று வரும். அப்போது மாந்தி ஒரு ஜாதகத்தில் அனுமதி தந்தால் மட்டுமே நாம் மாந்திரீகம் செய்ய ஒருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். மந்திரம் வேற, மாந்திரீகம் வேற. எப்படி சாத்தன் என்பது சாஸ்தாவை குறிக்கும், சாத்தான் என்பது வேற. அது ஆ இழுத்துரும்.
ம்
உங்களுக்கு எழுத்துக்கள்லேயே சின்ன சின்ன வித்தியாசங்கள் உண்டு. அப்போ மாந்திரீகம் என்று சொன்னால் இவர் ஜாதகத்திலே மாந்திக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அப்படி ஒரு ஜாதகத்திலே லக்னமும் கெட்டு அவனுக்கு அவனுடைய பஞ்சமாதிபதியும் பாதிப்படைந்து மாந்தி சற்று வலுவாக இருந்தால்தான் மாந்திரீகம் செய்ய முடியும். உதாரணமாக மாந்திரீகம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொல்லிடுறேன்னு, நமக்கு நவ கிரகங்களை தெரியும். நவ கிரகங்கள் என்பது நம் உடலை இயக்கக்கூடியவர்கள், நேரடியாக இயக்கக்கூடியவர்கள். இதிலே நமக்கு நம் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதியை கேது என்று சொல்கிறோம். பெரும்பாலும் இந்த காத்து கருப்புன்னெலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, பாதிச்சிருச்சுன்னு. அவங்கள கேட்டு பார்த்தா ஏதோ ஒரு இடத்திலே தூய்மை குறைபாடு ஏற்படும் பொழுதுதான் இது போன்ற பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். அது எப்படி உள்ளாவாங்கன்னா, உதாரணமாக நம்ம தலை மேஷம்னு வச்சா முகம் ரிஷபம்னு இப்படி பன்னெண்டு கட்டங்களாக பிரிக்கிறோம். அந்த பன்னெண்டு கட்டங்களில் எங்கே உபக்கிரகம் இருக்குன்னு கணக்கு போடணும். உபக்கிரகம் என்பது நவகிரகங்கள் இல்லை, ஆஸ்டராய்டு விண்கற்கள்னு சொல்லுவான். இந்த உபக்கிரகம்னு சொன்னால் மாந்தி, குளிகன், அர்த்தப்பிரகரணன், தூமன், காலன் போன்றவை வரும். உதாரணமாக ஒருத்தருக்கு திருமணம் தடைபடுதுன்னா தூமன் தான் காரணம். இப்படி பார்த்துட்டு வரணும். ஒருத்தனுக்கு ஆயுள் முடிக்கணும்னா அவனுக்கு அர்த்தனை தேடுன்னு பழமொழியே உண்டு. அர்த்த பிரகரண நேரம் அப்படின்னு உண்டு. அப்பொழுது தூமன், காலன்லாம் சொல்லக்கூடியதில் மாந்தியை வைத்து தான் மாந்திரீகம் செய்ய முடியும். இவர் ஜாதகத்தில் அது போன்ற பாதிப்புகள் கிடையாது. அப்போ சரி, ஏன் இவருக்கு உடல்நிலை கெடணும்? என்னுடைய தனிப்பட்ட கருத்து, பொது வாழ்விலே இருப்பவர்கள். நாம் ஒருத்தருக்கு உடல்நிலை கெடுதுன்னா என்ன சொல்கிறோம்? ஒருத்தருக்கு நமக்கு பிடிக்கலன்னா உன் மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன் ஒருத்தனுக்கு உன் முகம் கையில் படக்கூடாது, உன் கால் கையில் படக்கூடாதுன்னு சொல்லாமல் மூச்சு காத்துனா கர்மா எவ்வாறு செயல்படுகிறது? சுவாசத்தின் வழியாக தான் கர்மா செயல்படும். அப்போது வீட்டு வாசலில் ஒரு பெரிய பிள்ளையார் சிலையை சிலர் வச்சுருப்பான். சின்ன பிள்ளையார் சிலையை வெளியில் பார்த்தா மாதிரி. பிள்ளையாருக்கு என்ன இருக்குது? தும்பிக்கை இருக்கிறது. நம் காற்றினை உள்வாங்கி அதை நல்லதாக மாற்றக்கூடிய சக்தி பிள்ளையாருக்கு உண்டு. அதனால தான் வீட்டு வாசலில் கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு ஒரு பிள்ளையாரை மாற்றுறோம். அப்போது என்ன சொன்னால், இங்கே மூச்சுக்காற்று வழியாக கர்மா செயல்படுகிறது, உன் மூச்சுக்காற்று என் மேல் படக்கூடாதுன்னா. சமணர்கள் இதை என்ன பண்ணுவாங்க? முகத்திலே ஒரு முகமடியை அணிந்து கொண்டுதான் ஒருவரை ஒருவர் சந்திப்பார்கள். ஏன்னா அந்த மூச்சுக்காற்று வழியாக தான் கர்மா. ஏன் மூச்சுக்காற்று வழியாக செயல்படுதுன்னு பார்க்கணும். பன்னெண்டு ராசி கட்டங்கள் நம்மை இயக்கி கொண்டிருக்கின்றன. ஒரு கட்டத்திலே ஒன்பது பாதம் இருக்கிறது. இதை வகுத்து கொண்டே சென்றால் பாதத்தை ஒவ்வொரு இதா அந்த ராசி கட்டம் இருபத்தோராயிரத்தி அறநூறாக வகுத்து விடுவோம். நம்ம மூச்சு காத்தும் அதே ரித்தம்ல தான் போகுது. பயோ ரித்தம் அப்படின்னா நம்ம உடம்பே ஒரு பயோ கிளாக்கு தான். இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு தூங்கணும்னு அதுக்குள்ள ப்ரோக்ராம் ஆயிருக்கு. அப்பொழுது பெரும் தலைவர்கள் வருகிறார்கள். நீங்கள் நாம் போய் அவங்ககிட்ட பேசுகிறோம். நம்ம மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தை அவங்க கண்ணீரோட கேட்குறாங்க. அப்பொழுது energy cannot be destroyed or கிரியேட்டடுனா விஞ்ஞானம் என்ன சொல்லுது? E is equal to M C two square சொல்லுது. என்னென்னா எந்த ஒரு சக்தியை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அதை மாற்றுகிறோம். அப்போ கர்மா கூட என்னாகும்? மாறத் துவங்கும். எனவே தான் பெரிய துறவிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ, ரமணருக்கு கேன்சர் வந்தது, vijayakanth ஐயாவுக்கு உடல்நிலை கெட்டது, இவங்கெல்லாம் மனசார.
ம்
அப்போ எல்லா அரசியல்வாதிக்கும் உடல்நிலை கெட்டுறதானா எல்லாரும் அதை எந்த லெவலுக்கு உள்வாங்கிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இவர் நல்ல ஒரு மனிதராக இருந்ததினால், மற்றவர் துயர்கண்டு வருந்தியதால் அந்த கர்மாவின் பாதிப்பு தவிர இவர் செய்ததுக்காக கிடையாது. அடுத்தவர்களுக்காக வருத்தம் பட்டவர்களுக்காக இவர் பாரம் சுமந்தார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். சொல்லுங்கம்மா.
Okay sir. Sir, இப்போ எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜென்மத்தை நம்ம விட்டு போன கர்மாவால தான் அடுத்த பிறவின்னு ஒண்ணு பிறப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அஹ் அப்போ vijayakanth அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே வந்து நிறைய கர்மாவை கடந்து அவர் அடுத்த நிலைக்கு போயிட்டாரு. இப்ப மறுபடியும் பிறக்க போறாரு, அப்பயும் கர்மா வந்து அவரை பாதிக்குமா சார்?
கர்மா பாதிக்காது. நான் சொன்ன மாதிரி தான்மா, கர்மாவின் நிலைகளை கடந்து விட்டார். அதனால தான் அவர் தலைக்கு மேலே கருடன் தெரிந்திருக்கிறது. கருடனின் பூர நட்சத்திரம்னுவோம். பக்ஷி அப்படி என்போம். பக்ஷி என்றால் இரு இறக்கைகள் உடையது. காலம் இரண்டு இறக்கைகள், வளர்பிறை தேய்பிறைன்னு. அப்பொழுது இனி கர்மாவின் பாதிப்பு இருக்காது. எனினும் மக்களுக்கு நன்மை நலம் செய்யும் பொருட்டு மீண்டும் வருவார், மக்களுக்கு நன்மைகளை செய்வார்.
Okay sir. vijayakanth அவர்களுடைய மரணம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுத்திருந்தாலும் அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்கு, அவர் இன்னும் மக்களுக்கு நல்லதுதான் செய்ய போறாரு அப்படின்னு நீங்க சொன்ன இந்த வார்த்தைகள் வந்து நேயர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா. இதை பார்க்கும் ஆதன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து நலமும் நிகழட்டும். சிவ சிவா.